இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே நீங்கள் ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு மேலே ஒரு டிரைவராக பெரிய அளவில் இருந்திருக்கீங்க. இப்படியான சூழலில் முக்கியமாக முதல் மந்திரிகளுக்கு வண்டி ஓட்டுனது, எம்எல்ஏ எம்பிகளுக்கு ஏகப்பட்டவங்களுக்கு வண்டி ஓட்டும்போது மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய விஐபிகளுக்கு ரொம்ப அறிமுகமாகிருப்பீங்க. அவங்கள யாராவது உங்களை வந்து எங்கிட்ட வந்துடலாம்ல நீ டிரைவரான்னு கேட்டிருப்பாங்க.
அதில் ராமநாதன் கேட்டிருக்கேன் என்கிட்ட, திமுகவில்.
திமுகவில்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ எம்எல்ஏவார் அவரும் ரமணி ரெண்டு பேரும் இலக்க, அவர் மேற்கு தொகுதி இருக்கார், இவர் கிழக்கு தொகுதி எம்எல்ஏ.
அவர் எம்பியாக இருந்த போதா? ஓஹோ, சரி.
அப்போது அந்த காலகட்டங்களில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுலேருந்து எல்லாம் நான் தான் இவருக்கு, ரமணிக்குங்கிற எங்கள் கட்சியில் யார் போடுறதா இருந்தாலும் பண்ணுவேன்.
ஓஹோ, சரி.
அப்படி ஒரு தடவை போன போது இவருக்கு போட்டிருந்த லோயர் பர்த்து ஈக்கி கொடுத்து போட்டு அது பர்த்துக்கு பணம் கட்டிட்டு வந்துட்டேன்.
ம். சரி
அது ராமநாதனுக்கும் தெரியாது, அங்கே இருந்த சூப்பர்வைசர் ராமசாமிக்கும் தெரியாது.
சரி.
ராமநாதனுடைய மருமகன் தான் அவர் வேலையெல்லாம் கவனிக்கிறது.
சரி.
அவர் நேராக போனார், லோயர் பர்த்து என் பர்த்து இவர் ரமணியோட பர்த்தை தூக்கி அவருக்கு போட்டு கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
இவருக்கு அப்பர் பர்த் போட்டு வச்சிருக்கு.
சரி.
அப்புறம் போனோன்னு கேட்டார், என்ன ராஜு நீ பண்ணுது? நான் பண்ணிட்டு இருந்தேன், இந்த இதாக பாருங்க பணம் டிக்கெட் கூட வாங்கிட்டு வந்துட்டேன், சப்ளிமெண்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்த பாருங்கன்னு. அப்புறம் நான் கேட்டேன், என்னப்பா இது உன் வேலையா? நான் அவர் மருமகன் ஆமாம் அப்படின்னு. அது எப்படி போட்டு கொடுக்கலாம்? அதை தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்புறம். நான் நேராக போனேன், சூப்பர்வைசர் ராமசாமி இருந்த இன்சார்ஜ் நைட்டில் 8 மணிக்கு நீலகிரிக்கு போகணும்.
சரி.
நான் சொன்னேன், என் பர்த்தை யார் மாற்றினது? ரமணியோட பர்த்தை ஈக்கு போட்டது நான் அவருக்கு போட்டு கொடுத்தேன். இந்த மாதிரி டிக்கெட்டே வாங்கிட்டு போயிட்டேன், உன் வேலையை தொடச்சி போட, நீ நம்மகிட்ட தான் வச்சுக்காத ராமசாமி, உங்கள் தப்பு நீங்கள் பண்ணுறீங்க, நீங்களும் செட்டியார் ராமநாதன் செட்டியார் ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள ஒன்று ஆகிறதா அப்புறம் வச்சுக்கோ.
ம்.
இந்த டிக்கெட்டு நீ இப்போ மாற்றலைன்னா எனக்கு மாற்ற வேண்டாம், எங்கிட்ட இருக்க சார்ட்டில் வரணும், எங்கிட்ட டிக்கெட் இருக்கு, நான் ஃபைட் பண்ணால் உன் வேலை போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே நேராக ஓடியாந்தார் அங்கேருந்து. ராமநாதன் மருமகிட்ட மாற்றி கொடுத்துருங்க, இல்லைன்னா என் வேலையை தொலைச்சிருவாண்டாள் அப்படின்னு சாதாரணமாக நினைக்க வேண்டாம்னார். அப்புறம் ராமநாதன் சிரிச்சுக்கிட்டேன், ஆனால் நானும் பார்த்தேன், அது நீங்கள் பார்த்துங்க, இப்போ அந்த பர்த் ஆகும்
ஆ. ஆ.
அப்படின்னு.
ஆ.
உடனே சிரிச்சுட்டே சரின்ட்டு இந்த அவர் ரமணி சொன்னார், சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் போன்ட்டார். நான் ட்ரெயின் புறப்பட்ட பிறகு தான் வருவேன், அந்த வண்டி புறப்படணும். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் வைகை வக்கீல் வைகை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, தெரியும்.
பி ராமமூர்த்தியுடைய மகள் பேரறிவாளனுக்காகலாம் ஆஜரானாங்க.
ம்.
அவங்க பி ராமமூர்த்தி நூற்றாண்டு விழாவுக்கு கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு அப்பர் பர்த் போட்டு விட்டாங்க ஃபஸ்ட் கிளாஸில்.
சரி. ம்.
அப்போ ரமண பிஆர் தான் எம்பி ஆகலை, அவர் பொண்ணுக்கே நான் தான் டிக்கெட் அப்போ தான் எடுத்து கொடுப்பேன்.
ம்.
நேராக வந்தார் என்கிட்ட பிஆர்என் வந்து, ராஜு இந்த மாதிரி வைகைக்கு இப்படி போட்டு விட்டாங்க, என்ன பண்ணான்னு. நான் வாங்கி கொடுத்துறேன், லோயர் பர்த் வாங்கி கொடுத்துறேன் விடுங்கன்னு. ட்ரெயின் புறப்படுறதுக்கு முன்னால் போனேன், அவங்கள கூட்டிகிட்டு போய் நின்னேன். சேலத்திலிருந்து வையர் டிடி, அவர் நல்லா ஃப்ரெண்ட் எனக்கு. அவர் பார்த்தேன், எங்க இவங்க தெரியுமா? எனக்கு தெரியல, நான் வக்கீல் வைகை பி ராமமூர்த்தி. வாங்க வாங்கன்னாங்க. அவங்க ஐயர் கூடவே அவங்களுக்கு லோயர் போட்டு கொடுத்துருங்க, அவங்க அப்பர் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு.
சரி லோயர் போட்டு கொடுத்துட்றேன்ட்டு போட்டுட்டாங்க. அப்போவே பணம் வாங்கி பணம் மாற்றி டிக்கெட்டை மாற்றிட்டாங்க. அப்போ சின்னசாமி எம்எல்ஏ ஏடிஎம்கே
ம்.
வாழப்பாடி கோஷ்டிலேருந்து இங்கே ஏடிஎம்கேக்கு வந்து எம்எல்ஏ ஆன நேரம் சிங்கநல்லூரில் நான் நின்றுட்டு இருந்தேன்னா ஏன் இங்கே நிற்கிறீங்கன்னாரு. என்ன பழக்கம் இருக்குது, இவங்களோட வண்டி ஏற்றி விட வந்தேன்னு. அவங்க ஊரே விற்றுருவாங்களே என்ன போல.
ம்.
உன்னை நான் கேட்டேன், நான் ஒருமையில் உன்னை நான் கேட்டேனான்னு கேட்டேன்.
ம்.
அல்ல கை நாலு பேர் இந்த என்ன ஒன்று நீ வான்னு போட போடா சின்னசாமி நேற்ற எம்எல்ஏ, நான் 50 வருஷம் எம்எல்ஏ டிரைவர் பிஏ பிஎம் எல்லாம் நான் போய் வேலை பாருங்க.
ம்.
அப்புறம் அவரே சொன்னார் சின்னசாமி அவங்ககிட்ட வாய் கொடுக்காத கம்யூனிஸ்ட் ராமணியோட டிரைவர் அவன் ஊரே விட்டுருவான் விடுன்ட்டார்.
<laughs>
அப்புறம் வைகை கேட்டாங்க, இது யார் அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி எம்எல்ஏங்க central sir Congress MLA ADMK MLA, உங்களை ஊரே விட்டுருவான்னு சொன்னால் அதான் பிடிச்சி விட்டேன்.
சரி, ராமநாதன் நேரடியாகவே உங்களை கூப்பிட்டாரா எப்படி?
ராமநாதன் இல்லை, அவர்கிட்ட இப்ராஹிம்னு ஒரு டிரைவர் இருந்தார்.
சரி.
என்ன மாதிரி மீஸ் வச்சிருப்பார் அவரும்.
சரி. ம்.
அவர் மூலியமே என்னை கூப்பிட்டார்.
ஓ! அது மாதிரி வேற யாராவது டிரைவரா வர்றதுக்கு?
இந்த நடராஜன் நேரடியாக கூப்பிட்டார், அண்ணன்கிட்ட இல்லைன்னு நீ என்கிட்ட வந்துறியான்ட்டு.
அப்படியா? ஓ!
அதாவது சில ஜாயிண்ட் கூட்டத்துக்கெல்லாம் தொழிற்சங்க கூட்டத்துக்கு நடராஜன் என் கூட வருவார்.
ஓ! அவரு தொழிற்சங்க தலைவர் அல்லவா?
ஆமாம், நேராக ஒரு தடவை சங்ககிரி போகும்போது போகிற வழியில் ஆரம்பிச்சிரு போச்சு டைனமோது, லைட் எரியல, ஜாயிண்ட் கூட்டத்துக்கு போய் ஆகணும்.
ம். ம்.
அப்போ என்னென்னா கொஞ்சம் தூரம் பின்னாட வண்டியிலே போவேன்.
ம்.
ராத்திரி 7 போச்சு. அங்கே போய் சங்ககிரி சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு முன்னால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டுட்டு நான் போய் ரெடி பண்ணிட்டு வர்றேன்னு போனேன். அங்கே தோழர் வந்தார் கூட. அப்போ தான் சொன்னார், கேஆர் இந்த மாதிரி ஆள் எனக்கு கிடைக்காம போச்சுன்னு
ம்.
அவர்கிட்ட. அந்த அளவுக்கு வண்டிகளை எப்படி கொண்டு அப்புறம் அங்கே கொண்டு உடனே ஆரம்பிச்சிரு போச்சுன்னா போல. நான் சொன்னேன், நீ அந்த காம்ப்ளேட்டை பேச்சு வரி எடுத்து போடு, அது வேலை செய்யுமா இல்லையான்னு நான் பார்த்துக்கிறேன். வேலை செய்யுது. அது அப்புறம் 6 மாதம் ஓடிச்சு.
ஓஹோ!
அவன் அதில் 500 1000 கேட்கறதுக்கு ரெடியானா நான் ஒன்றுமே இல்லாமல் வெறும் 80 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது எனக்கு அனுபவங்கள்.
நீங்க டிரைவரா இருந்தபோது ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர் இவங்களோட நெருக்கமா எங்கேயாவது போன
இல்லை, எம்ஜிஆருக்கு பைலட்டாக போயிருக்கேன் நான்.
ஓஹோ!
80ல் TK ராமசாமின்னு ஒருத்தர் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார்.
சரி.
ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார்.
இறந்து.
அந்த காலகட்டத்தில் நம்ம ஜிபி சுடுகாட்டில் தான் அவருடைய உடல் இது பண்ணப்பட்டது.
ம். ம்.
அப்போ அவருக்கு முன்னால் அலவன்ஸ் பைலட் என் வண்டி.
ம்.
அப்போ மைக் கட்டி இருந்தார்.
ம். ம். ம்.
அதாவது ரமணியோட வண்டி இல்லை, இன்ஜினியரிங் வண்டி.
ம்ஹ்ம்.
இன்ஜினியரிங் அந்த ஸ்டாண்டர்ட் டென்னு சொன்ன பாருங்க, அதில் நான் 2 மைக் கட்டி அலவன்ஸ் பைலட்.
ம்ஹ்ம்.
அது எலெக்ஷனுக்காக ஓடிட்டு இருந்தது.
எம்ஜிஆருக்கு முன்னாடி.
முன்னாடி அலவன்ஸ் பண்ணிகிட்டே வந்திருக்கேன்.
ஓ!
அரசியல் கட்சி தலைவர்களில் என்ன அதிகமாக தெரிஞ்சது எம்ஜிஆர் கூட இருந்த கே.ஏ. கிருஷ்ணசாமிக்கு என்ன நல்லா தெரியும், டிஎம்கேல மதியழகனுக்கு என்ன நல்லா தெரியும், சாதிக் பாஷாவுக்கு என்ன நல்லா தெரியும், பழைய தலைவர்களுக்கு அந்த கோயம்புத்தூர் இதிலெல்லாம்.
ஓ,
ஆனால் யாருக்கிட்டையும் இந்த போல ஒன்றும் வேண்டாங்க. இப்போ இருக்கிற எம்பி மேயர், பழைய மேயர்
இவர் ராஜ்குமார்.
ராஜகுமார், அவருக்கு என்ன நல்லாவே தெரியும். ஓட்டு போட சொல்லுவார் அவர் கூட்டணி இல்லாத போது. என் வீட்டில் தான் போட சொல்லுவார், நான் போட மாட்டேன், அவங்களும் போட மாட்டாங்க பேச்சுக்கு. இப்போ வந்துங்க நான் உடம்பு சரியில்லாத போது கட்சி சொல்லிச்சு சொன்ன இவர் ராமமூர்த்தியும் பத்மநாபன் சொன்னார்னு நான் கேரளாவில் அட்மிட் ஆயிருந்தேன் ஒரு ஆயுர்வேதத்தில். அவருக்கு ஓட்டு போடுறதுக்காக வந்தேன். ஆட 67 ஓட்டு அவருக்கு போட வச்சேன்.
ஓஹோ.
இது பாருங்க, கையிலேயே இருக்க அந்த ரெஸ்ட் கிழிஞ்சு போய் நிற்கிது.
ஆ.
67 ஓட்டு இருபது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவங்களை போட வச்சேன்.
ம். ம்.
120 ஓட்டு இருந்து பாக்கி போட மாட்டேன்ட்டாங்க அவங்க எல்லாம் பிஜேபி அதுன்னு. இந்த 67 ஓட்டு போட வச்சேன். ஆனால் போட வச்சேன்னு அவர்கிட்ட போய் எனக்கு 10 ரூபா கொடுன்னு நான் நிற்கல. இப்போ போகணுன்ட்டு இருக்கேன், பொண்ணு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. நான் அது இப்போ எல்லார்கிட்டையும் கேட்டுட்ருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவனந்தபுரம் கொண்டு போகணும் சித்திரை பெருநாள் ஆஸ்பத்திரிக்கு பொண்ணுக்கு. அப்போ எங்கிட்ட இப்போ பொருளாதாரம் இல்லை. அதுவே ஒரு ஆள் என்ன ஒரு கேள்வி கேட்டார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய எம்எல்ஏ, அவருக்கு நிறையா பாதுகாத்திருக்கேன். இப்போ சமீபத்தில் அவர் டிஎம்கே இருக்கார், ஃபோன் பண்ணேன், என் பொண்ணு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எனக்கு ஏதாவது நிதி உதவி பண்ணுங்கன்னு. எலெக்ஷன் முடிஞ்சு கூப்பிடுனார். கூப்பிட்டவருக்கு ஏன் கம்யூனிஸ்ட்காரன் எவனும் பண்ணலையான்னு கேட்டார். நீ எங்கிருந்தேன்னு கேட்டேன். கட் பண்ணிட்டு போனேன். இப்போ பாருங்கள், போன வாரம் மெட்ராஸில் பேராசிரியர் ஆத்திரேயான்னு இருக்கார், பத்திரிகையில் அவர் படம் வந்து அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணேன், தோழர் இந்த மாதிரி இருக்குன்னார். யார் உங்கள் ஃபோன் நம்பர் பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் கொடுங்க. எனக்கு பேங்க் அக்கௌண்ட் என்ன தோழர் இத்தனை வருஷம் இருந்துட்டு இல்லைங்கிறீங்க. இல்லைங்க என்ன. அப்புறம் யார் பேருக்கு அனுப்புறதுன்னா வக்கீல் சாஜு சந்திரன் சொல்லிட்டு கோவாவில் ஒருத்தர் இருக்கார், இங்கே சிஎஸ் லாட்ஜுக்கு பின்னாடி. அவர் பேருக்கு அனுப்புங்கன்னு 5 ரூபா அனுப்பிச்சிட்டாரு. இப்போ நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், நன்றி தோழர்ன்ட்டு. அப்புறம் ஈரோடு ரகுராமன் அவர்கிட்ட சொன்னால் அவர் 5 ரூபா அனுப்பிச்சிட்டாரு. கேரளாவிலேருந்து முதல்வர் டிரைவர் வினோத்ன்ட்டு அவன் ஒரு 5 ரூபா அனுப்பிச்சான்.
ம். ஓ,
உள்ளாட்சித்துறை அமைச்சர் டிரைவர் இன்னொரு 50 ரூபா 30 ரூபா 40 ரூபா வேணும். உள்ளாட்சித்துறை அமைச்சர் டிரைவருக்கு அனுப்பிச்சு ஃபோன் பண்ணேன். பால்வடி முகமூட்டி இஸ்மாயில் அவன் 5 ரூபா அனுப்பிச்சான். அப்புறம் கட்சியில் பி ராமச்சந்திரன் ஒரு பெரிய தலைவர் இருந்தார் இங்கே தமிழ்நாட்டில் பொலிட் பியூரோவில். அவர் ஒரு பையன் டாக்டர் கோபிநாத்ன்ட்டு ஸ்டான்லியில் பெரிய டாக்டர் வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி காலிக்கட்டில் இருக்கார். அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் என்னென்னா, நீ என் பையன் கல்யாணத்துக்கு வந்தாலும் நான் உனக்கு கொடுப்பேன். அவர் கல்யாணத்துக்கே நான் போனேன்.
சரி.
அன்றைக்கி தான் விபி சிந்தன் இறந்து போகிறார் அவர் கல்யாணத்துக்கு. அப்புறம் நீ பையன் கல்யாணம் வச்சுக்க நீ அவசியம் வரணும், வர்றேன் உடனே போனோடனே 10 ரூபா கொடுத்தாரு.
அந்த மாதிரி நட்பு வட்டாரத்தில் பாலகிருஷ்ணன் தான் யார்கிட்டையுமே கேட்க வேண்டியது, அவரே உதவி பண்ணிடுவார்.
அதான் அதான்.
பிஆர்என் 10 ரூபா கொடுத்தாரு, பத்மநாபம் கொடுத்தாரு.
ஓ!
அது போன தடவை ஸ்ட்ரோக் வந்த போது ஏற்கனவே.
ஓ! ஓ! ஏற்கனவே.
இப்போ போன வாரத்துக்கு முந்தின வாரம் வர சொல்லி ஒரு 2000 ரூபா கொடுத்தாரு பத்மநாபன்.
சரி, இத்தனை வருஷம் கட்சியிலிருந்து டிரைவராக இருந்து வந்தீங்களே, இப்போ வந்து முழுமையான நிறைவா இருக்கா? இல்லை வேற பக்கம் இருந்திருக்கலாம், வேற தொழில் பண்ணியிருக்கலாம், நேரம்
அது அந்த மாதிரி எல்லாம் இல்லை, நிறைய இருக்குது.
ம்.
எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இந்தியா பூரா தெரிய வச்ச அளவுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் நான் யாருங்கிறத. அதே மாதிரி உங்களை மாதிரி இருக்கிற பத்திரிகைகளை போட்டு பிரபலப்படுத்தி இருக்குங்க. அந்த மனசு நிம்மதியெல்லாம் இருக்குது. என்னென்னா சம்பாத்தியம் தான் போச்சுங்கிறது ஒன்று இருக்குது சங்கடம்,
இந்த மாதிரி பொண்ணு ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது இதெல்லாம் பண்ண முடியலையே, அந்த சமயம் தான் அந்த வேதனை வந்துச்சு.
பண்ண முடியலையே. ஆமாம், வேதனை வந்தது. இப்போ திருவனந்தபுரம் கொண்டு போனேன்.
ம்.
மலம்புழா எம்எல்ஏ பிரபாகரன் எனக்கு வேண்டிய திருவனந்தபுரம் வந்தார். ஆனால் அங்கே சித்திர திருநாளில் செல்வார் ரத்னடெல்ல ராஜு ரூம் மற்றதெல்லாம் பண்ணி தரேன்ட்டு அவர் எனக்கு வேண்டிய வந்தார்.
ஓ!
இப்போ எம்எல்ஏ சிட்டிங் மலம்புழா எம்எல்ஏ.
ஓ!
அதே மாதிரி கேரளாவில் தோக்காத தொகுதி எதுன்னு எங்கிட்ட இன்டர்வியூ கேட்டாங்க கேரளாக்காரங்க. ரெண்டே ரெண்டுன்னு. ஒன்று மலம்புழா, கம்யூனிஸ்ட் கட்சி இது வரைக்கும் தோத்ததே இல்லை.
இது வரைக்கும் தோத்ததே இல்லை.
எல்லாம் விஐபி தொகுதி. இந்த தடவை விவிவிஐபி இல்லை, அந்த தொகுதி முதல்வர்கள் தான் ஒன்று.
மலம்புழா ஒன்று,
இன்னொன்று குடல் மன்னன் தொகுதி, அது இப்போ திருவூர்னா அரூர்னா இருக்குது.
குழல் மண்ணா. ம்.
அந்த தொகுதி டிகேஆர்மன் தாழ்த்தப்பட்ட தொகுதி அது இது வரைக்கும். அதில் தான் சட்ட அமைச்சர் பாலா இருந்தது தொகுதி ஜெயிச்சது.
ம். ம்.
அந்த தொகுதி இன்ன வரைக்கும் தோத்ததில்லை. அதே மாதிரி கோயம்புத்தூரில் ரமணி இருக்கிற வரைக்கும் கிழக்கு தொகுதியில் வேறு யாராவது ஜெயிக்க முடியல.
சரி, இப்போ மார்க்சிஸ்ட் பார்ட்டியில் டிரைவர் வேலையை விட்டுட்டு இப்போ வெளியே 5 வருஷமாக இருக்கிறீங்களே, ஒரு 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 வருத்தம் இல்லையா அதில்?
ஆமாம், வருத்தம் இருக்குது, பழைய மாதிரி செயல்பட முடியலையே, கூப்பிட மாட்டேங்கிறாங்களே, அந்த வருத்தங்கள் இருக்கு.
ம். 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 இல்லை, 79 வயசில் ஒரு டிரைவர் ஓட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் கஷ்டமான விஷயம்தான்.
இன்னும் ஓட்டிட்டு தான் இருக்கேன்.
ம்.
இப்போ போன ஒரு 10 நாளைக்கு முன்னால் நாகூர் போயிட்டு இருந்தேன்.
சரி.
பார்வை கோளாறு இல்லை, உடலில் வலு இருக்குது.
ம். இப்போ 5 வருஷமா இப்போ வேற என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் அந்த மாதிரி வியாபாரங்கள்,
ம்.
மருத்துவத்துறையில் நிறைய பேரை கொண்டு போய் கேரளாவை ஆயுர்வேதத்தில் அட்மிட் பண்ணி சுகப்படுத்தி அனுப்பியிருக்கேன்.
சரி.
அவங்ககிட்டலாம் யாருக்கும் பஸ்ஸுக்கு கூட நான் காசு வாங்குறதில்ல.
சரி.
அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தேவையானது பழைய காலத்து கார்கள் வியாபாரம் பண்ணுவேன்.
ஓஹோ!
பழைய காலத்துக்கு விண்டேஜ் கார், அது ஹைதராபாத்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்தெல்லாம் கூப்பிடுவாங்க.
ம்.
என்ன இந்த இடத்துல வண்டி இருக்குன்னு கை மாற்றி விடுவேன். அதே மாதிரி லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறது இப்போது அது முதல்லையும் பண்ணிகிட்டு இருந்தேன். டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறது, வண்டி எஃப்சி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி தான் பண்ணுறேன். மாதம் குறைஞ்சது ஒரு 15,000 ரூபாய் எனக்கும் என் மனைவிக்கு மருத்துவ செலவுக்கு சம்பாதிச்சிடறேன்.
சம்பாதிச்சிடுறீங்க. ம். வேற என்ன சோர்ஸு?
வேறு சோர்ஸ் ஒன்றுமே கிடையாது.
ம்.
எனக்கு நிலம் நீச்சல் ஒன்றுமே கிடையாது. வீடு சொந்த வீடு கிடையாது. இதெல்லாம் பயிர்து.
ம்.
எனக்கு ஒன்றுமே கிடையாது. பேங்க் அக்கௌண்ட்டு கிடையாது. இருந்தால் தான் இருக்குன்னு சொல்கிறதுக்கு.
யாராவது எனக்கு ஃபோன்பே அனுப்புகிறாங்கன்னா உங்கள் இப்போ தோழர் வேலாயுதம் பேர் அனுப்பிங்க, நான் வாங்கி வந்தேன். கூகுள் பே அனுப்புகிறேன்னா அவங்ககிட்ட அனுப்பிடுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஒழிய எனக்கு ஒன்றும் இல்லை, அது எனக்கு வருத்தமும் இல்லை.
ம் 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 ம்.
எங்கே போனாலும் எனக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் ஆளுங்க பாருங்க, இப்போ அந்த நெல்லிக்குப்பம் கோவிந்தராஜன் எம்எல்ஏவுடைய மகள் வக்கீல் சங்கத்தினுடைய செக்ரட்டரி, அகில இந்திய மாநில அயிலூரில் மாநில செயலாளர், உதவி செயலாளர் அந்த அம்மா சமிக்கிராஜன் பேர். அந்த அம்மா வக்கீல். திருப்பூரில் மாநில குழு கூட்டம் வச்சுருந்தாங்க. நான் அவங்க அப்பா கோவிந்தராஜன் எம்எல்ஏ இருக்கும்போதே சொல்லியிருக்காரு, போலீஸ் டிஜிபி ராஜ்மோகன் அவருடைய அக்கா பையன், இங்கே ராஜச்சந்திர அக்கா பையன், அவருக்கு யாருக்கு கோவிந்தராஜனுக்கு, அவங்களெல்லாம் அறிமுகப்படுத்துனது அவர் தான் எனக்கு. அவர் அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காரு, என்னைக்காவது ராஜ் உதவின்னு வந்தால் செய் அப்படின்னு சார் முன்னால் சொல்லியிருக்காரு. அவங்க மனைவி முஸ்லீம், சாஜாதி கோவிந்தராஜன்ட்டு, கலப்பு திருமணம் அவங்களாம். அப்படிப்பட்ட வன்னியர் குடும்பம். ஆனால் அப்படிப்பட்டவருடைய பொண்ணு இந்த திருப்பூருக்கு என்ன வர சொல்லி ஸ்பாட்லேயே ஒரு 38,000 ரூபா வசூல் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என் பொண்ணு வக்கீலாக கோட்டெல்லாம் வாங்கி கொடுத்தவங்க அவங்க தான்.
ஓஹோ.
அங்கேயே கோட்டெல்லாம் மெட்ராஸில். அந்த மாதிரி பழைய தோழர்களுடைய குடும்பங்கள் என்னை இன்றைக்கி நினச்சி பார்க்குது. பாருங்க, இவர் ஞானபாரதி வீட்டுக்கு போகணும்னு எல்லாரும் உங்களுக்கெல்லாம் காமன் பேசிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு வந்துட்டாருன்ட்டு
ஆக மொத்தம் இந்த மார்க்சிஸ்ட் பார்ட்டி வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயங்களை செஞ்சுருக்குது.
செஞ்சிருக்கு. என்ன உலகுக்கு அறிமுகப்படுத்தணும் பார்ட்டி தான். என்ன யாருன்னு எங்கேயோ உடையாம்பாளையம் ஒரு மூலையில் பூர்வீகம் கேரளாவை கொண்டவன் இங்கே வந்து இந்த அளவுக்கு என்ன வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினா அது மார்க்சிஸ்ட் பார்ட்டியும் உங்களை போன்ற தோழர்கள் தான்.
ஓகே, நன்றி தோழர்.
நன்றி.